மாரநாதா. வேத புத்தகம் நம் நாசியின் சுவாசமாகட்டும். வேத புத்தகம் நம் மூச்சு காற்றாகட்டும். வேத புத்தகம் நாம் தினந்தோறும் பேசும் நம் நாவின் வார்த்தைகளாகட்டும். வசனத்தையே நாம் எப்பொழுதும் உச்சரித்துக் கொண்டிருப்போம். நாம் கேட்கும் இனிய பாடலாக வேத வசனங்கள் இருக்கட்டும். நாம் நினைக்கும் நினைவுகள் கர்த்தருடைய வார்த்தைகளாய் இருக்கட்டும். அப்பொழுது நாம் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் இருப்போம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் நூற்று பத்தொன்பது எழுபத்தி மூணு முதல் எண்பத்தி எட்டு வசனங்கள் வரை. கர்த்தருடைய கரங்கள் நம்மை உருவாக்குகிறது. கர்த்தர் நம்மை உண்டாக்குகிறார். நம்மை ஒரு உயிராக தாயின் கருவில் உண்டாக்குவதும் கர்த்தரே. அதற்கு உருவம் கொடுப்பதும் கர்த்தரே. ஒரு மனிதன் குழந்தையாய் பிறப்பதற்கு முன்பு தாயின் வயிற்றில் கருவாக உருவாகும் போது உருவம் இருக்காது, மனித உருவம் இருக்காது. கர்த்தர் முதலில் உண்டாக்கி அதற்கு உருவம் கொடுத்து ஒரு குழந்தையாய் வளர்த்து அதை பிறக்க பண்ணுகிறார். இப்படி கர்த்தரே நம்மை உண்டாக்குகிறவராகவும் உருவாக்குகிறவராகவும் இருக்கிறார். அப்படி இருக்க நீர் எனக்கு உணர்வை தாரும். நீர் தானே சாமி என்னை உண்டாக்கினீர், என்னை உருவாக்கினீர். நீர் எனக்கு உணர்வை தந்து உம்முடைய வசனங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்க எனக்கு உதவி செய்யும். அந்த உணர்வை எனக்கு தாரும். உமக்கு கீழ்ப்படிய வேண்டும், உம்முடைய வசனங்களின்படி வாழ வேண்டும், உம்முடைய வேதத்தை தினந்தோறும் தியானித்து அதன்படி நாங்கள் வாழ வேண்டும் என்கிற உணர்வையும் நீரே தாரும் சுவாமி. கர்த்தாவே, நான் உம்முடைய வசனத்திற்கு காத்திருக்கிறேன். நீர் என்ன சொல்லுவீர், எதை செய்யலாம் என்று நான் காத்து கிடக்கிறேன் சுவாமி. உம்முடைய வார்த்தைகளை கேட்டு நடக்க ஆசையோடு நான் காத்து கிடக்கிறேன். அதனால் உம்முடைய வழிகளில் நடக்கிறவர்கள் என் மேல் பிரியமாயிருக்கிறார்கள். உமக்கு பயப்படுகிறவர்கள் என்னை கண்டு சந்தோஷப்படுகிறார்கள். அதாவது உண்மையாய் பரிசுத்த ஆவியை பெற்ற மனிதர்கள் ஒன்று சேரும் போது ஒருவருக்கொருவர் மன மகிழ்ச்சி உண்டாகும். எல்லோரும் ஒரு பத்து பேர் இருக்கிறார்கள் என்றால் பத்து பேரும் பரிசுத்த ஆவியால் நிரம்பியிருந்தவர்களாய் இருந்தால் ஒருவருக்கொருவர் மிகுந்த மன சந்தோஷம் உண்டாகும். மன மகிழ்ச்சியோடு ஒருவருக்கொருவர் பேசவும் பழகவும் நன்றாக இருக்கும். ஆனால் கர்த்தரை அறியாத மக்கள், பொல்லாத ஆவியால் பிடிக்கப்பட்டவர்களோடு ஒரு பரிசுத்தவான் சந்திக்க நேரிடும் போது அங்கு ஒருவருக்கொருவர் விரோதம் வரும். அது சமாதானமா இருக்காது. பரிசுத்த ஆவியானவரை பெற்றவர்களே ஒன்று கூடி இருக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் மனமகிழ்ச்சியா இருக்க முடியும் என்பதையும் இந்த வேதவசனம் சொல்லுகிறது. நாம் சரியாக புரிந்து கொள்வோம். கர்த்தருடைய உண்மையான கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லோரும் ஒன்று கூடி இருக்க முடியும். அப்படி இருப்பதே நமக்கு சிறந்தது. மற்றவர்களோடு சேராமல் இருப்பதே நல்லது. கர்த்தாவே, நீர் எனக்கு நியாய தீர்ப்புகளை கொடுத்தீர். கர்த்தர் நமக்கு நியாய தீர்ப்புகளை கொடுக்கிறார். நாம் மனம் திரும்பி இருப்போம் என்று, ஆனால் கடந்த காலத்தில் பாவங்கள் செய்திருப்போம். அந்த பாவத்தின் நிமித்தம், அவருடைய நீதியின் நிமித்தம் கர்த்தர் நமக்கு சில பாடுகளை, உபத்திரவங்களை நமக்கு அனுமதிப்பார். அந்த உபத்திரவங்கள் நம்மை என்ன செய்யும் என்றால், அதாவது நாம் செய்த பாவங்களை ஆவியின்படி கர்த்தர் மன்னித்து விடுவார். அதனால் அந்த பாவங்களுக்கு நாம் நரகத்திற்கு போக மாட்டோம். அந்த பாவத்தின் நிமித்தம் நாம் நரகத்துக்கு போகாமல் பரலோகத்திற்கு நாம் சென்று விடுவோம். ஆனால் அந்த பாவத்தின் செயல்கள் நம் சரீரத்தில் இருக்கிறது அல்லவா? ஆவியின்படி கர்த்தர் நம்மை மன்னிக்கிறார். ஆனால் நம்முடைய ஆத்துமாவோ அந்த பாவத்தின் சுபாவத்தை விட்டு விடாமல் இருக்கும். அதன் மேல் இச்சை இருந்து கொண்டே இருக்கும். அதனால் நாம் மீண்டும் பாவம் செய்து விடாதபடிக்கு நாம் செய்த பாவத்திற்கு ஏற்ற உபத்திரவத்தை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். நம் வாழ்க்கையில் ஒரு துன்பம் நேரிடும். உதாரணமாக, நாம் திருடுகிறவர்களாக இருந்தால், நாம் எவ்வளவு காலம் திருடி இருக்கிறோம், எந்த அளவுக்கு திருடி இருக்கிறோமோ, நாம் மனம் திரும்பி விட்டு விட்டிருப்போம். அதனால் கர்த்தர் நம்மை மன்னித்திருப்பார். ஆனால் நாம் செய்த திருட்டின் விளைவாக நம்முடைய வீட்டில் நம்முடைய பொருள்கள் சிலவை திருடு போகும். நாம் எந்த அளவுக்கு திருடினோமோ அந்த அளவுக்கு சரியாக கர்த்தர் அனுமதிப்பார். அப்படி அந்த திருடை கொடுக்கும் பொழுது நம் வாழ்க்கையில் நாம் மனம் திரும்புவோம். நான் திருடிய பொழுது அந்த மக்கள் இப்படித்தானே துன்பப்பட்டிருப்பார்கள் என்ற உணர்வு நமக்கு வரும். அப்பொழுது நாம் எவ்வளவு பெரிய தவறு செய்து விட்டோம், நாம் செய்த பாவங்கள் எத்தனை என்று நம்மை நாமே நம் ஆத்துமா திருத்தும். நம் ஆத்துமா திருந்திக் கொள்ளும். அது தானே திருந்திக் கொள்ளும். நாம் இப்படி திருடிய போது அவர்கள் மனமும் இப்படித்தானே வேதனைப்பட்டிருக்கும். நாம் இப்பொழுது படுகிற வேதனை எவ்வளவு பெரியதாய் இருக்கிறது. நம்முடைய பொருள்களை நாம் இழந்து விட்டோமே, அது போலதானே மற்றவர்களும் வேதனைப்பட்டிருப்பார்கள், நம்மை போல அவர்கள் துன்பப்பட்டிருப்பார்களே என்று நினைக்கும் பொழுது நாம் மனம் திரும்பி இனி அந்த தவறை செய்யாதவர்களாய் மாறுவோம்.
இப்படிதான் கர்த்தர் நியாய தீர்ப்பை நமக்கு அனுமதிக்கிறார் அவருடைய நீதியின்படி. இப்ப இப்படி கர்த்தர் நமக்கு செய்வது நன்மையாய் இருக்கிறது. அதனால் நாம் பரிசுத்தமாக்கப்படுகிறோமே. நான் செய்த அந்த பாவத்தின் உண்மையின் நிமித்தம்தான் நீர் என்னை உபத்திரவப்படுத்தினீர். நீர் என்னை எதற்கு உபத்திரவப்படுத்தினீர் என்று எனக்கு தெரியும் சுவாமி. கர்த்தாவே, நீர் எனக்கு வாக்கு கொடுத்தீர் அல்லவா? என் கிருபையினால் உன்னை தேற்றுவேன், உன்னை பாதுகாப்பேன், உன்னை வழி நடத்துவேன் என்று வாக்கு கொடுத்தீர் அல்லவா? அதன்படி என்னை காப்பாற்றும், என்னை தேற்றும், என்னை காத்தருளும். நான் பிழைத்திருக்கும்படிக்கு உமது இரக்கங்கள் எனக்கு கிடைப்பதாக. ஆம் கர்த்தாவே, நான் பிழைத்திருக்க வேண்டும். உம்முடைய இரக்கம் கிடைத்தால்தான் அதை என்னால் முடியும். எனக்கு உதவி செய்யும், எனக்கு மனம் இறங்கும், எனக்கு இந்த உதவிகளை செய்து என்னை காப்பாற்றும். அப்பொழுது நான் பிழைத்திருப்பேன். உம்முடைய உதவி இல்லாமல், உம்முடைய இரக்கம் இல்லாமல் என்னால் பிழைத்திருக்க முடியாது. உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இருக்கிறது. உம்முடைய வேதத்தை தியானிக்கும் பொழுது நான் மிகவும் சந்தோஷம் அடைகிறேன். மன மகிழ்ச்சியாய் எனக்கு இருக்கிறது. மிகவும் விருப்பத்தோடு நான் வேதத்தை தியானிக்கிறேன். அகங்காரம், திமிர், பெருமை, கர்வம் இதையெல்லாம் வைத்திருப்பவர்கள், இப்படிப்பட்ட மனிதர்கள், இந்த குணங்களை உடைய மனிதர்கள் பொய்களை பேசி என்னை வழி தவற பண்ண பார்த்தார்கள். இப்படிப்பட்ட மனிதர்கள் என்னை பாவத்திற்கு தள்ள பார்த்தார்கள். பொய் சொல்லி சொல்லி என்னை ஏமாற்றி பாவம் செய்ய வைக்க பார்த்தார்கள். ஆனால் நான் செய்யவில்லை சுவாமி. அவர்கள் பேச்சை நம்பி நான் ஏமாந்து போகவில்லை. நான் அவர்கள் வழிகளில் நடக்கவில்லை. நான் உம்முடைய வேதத்தில் உறுதியாய் இருந்தேன். அதுவே என் மனமகிழ்ச்சியாய் இருந்தது. நானும் அந்த சூழ்நிலையில் உம்முடைய கட்டளைகளை தியானித்துக் கொண்டிருப்பேன். ஆம் கர்த்தாவே, உம்முடைய கட்டளைகளை தியானித்து துன்மார்க்கரிடமிருந்து என்னை நான் காப்பாற்றிக் கொண்டேன். அப்படிப்பட்ட அகங்காரம் பிடித்தவர்கள் அவர்கள் அப்படிப்பட்ட அகங்காரம் பிடித்தவர்கள் வெட்கப்பட்டு போவார்களாக சுவாமி. அவர்கள் வெட்கப்ப வெட்கம் அடையட்டும், அவர்கள் தோற்று போகட்டும். என்னை அவர்கள் பாவம் செய்ய பார்த்தார்களே, அவர்களே வெட்கப்பட்டு போகட்டும். நான் ஒருபோதும் அப்படி செய்ய மாட்டேன். உம்முடைய வேத வசனத்தை தியானித்துக் கொண்டே இருப்பேன். கர்த்தாவே, உமக்கு பயந்து உமக்கு கீழ்ப்படிந்து உமது சாட்சிகளை கொண்டவர்கள், உம்முடைய சாட்சிகளின்படி நடக்கிறவர்கள், உம்முடைய வசனத்தின்படி, உம்முடைய கட்டளைகளின்படி, உம்முடைய வார்த்தைகளின்படி நடக்கிறவர்கள், பைபிள் வசனங்களை படித்து அதன்படி நடக்கிறவர்கள், உம்முடைய வசனத்தை அறிந்திருக்கிறவர்கள் என் அண்டைக்கு திரும்புவார்களாக. அப்படிப்பட்டவர்கள் என்னிடத்தில் வரட்டும் சுவாமி. நான் அவர்களோடு சேர்ந்திருக்க விரும்புகிறேன். உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் கூடியிருக்க விரும்புகிறோம். நான் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு உமது பிரமாணங்கள் கர்த்தாவே, என் வாழ்க்கையில் நான் அவமானங்களையும் வெட்கத்தையும் அடையாதபடிக்கு உம்முடைய வார்த்தைகளில் நான் உறுதியாய் இருக்கிறேன். அப்படியே இருக்க விரும்புகிறேன். எனக்கு உதவி செய்யும். என் இருதயம் உத்தமமாய் இருக்கட்டும். எப்பொழுதும் உண்மையும் நேர்மையும் நீதியையும் தரித்திருக்கட்டும். என் இருதயம் பரிசுத்தமாய் இருக்க எனக்கு உதவி செய்யும். கர்த்தாவே, உம்முடைய பாதுகாப்புக்கு என் ஆத்துமா தவிக்கிறது. ஆம் சுவாமி, என் மனது உம்முடைய பாதுகாப்பை நாடி தேடுகிறது. நீர் நல்லவர், நீர் மிகவும் பரிசுத்தமான தெய்வம். நீர் என்னை பாதுகாக்க வேண்டும். நான் அக்னி கடலுக்கு தப்பிக்கும்படிக்கு, அக்னி கடலுக்கு நான் போய்விடாதபடிக்கு என் உயிரை நீர் காப்பாற்றும். உம்முடைய பாதுகாப்பை என் மனம் வாஞ்சித்து தேடுகிறது. உம்முடைய வசனத்திற்கு காத்திருக்கிறேன். உம்முடைய வார்த்தைகளை எனக்கு தாரும். உம்முடைய வசனத்திற்கு நான் காத்திருக்கிறேன். வசனத்தின்படி என்னை வழி நடத்தும். கர்த்தாவே, எப்பொழுது என்னை காப்பாற்றுவீர் என்று மனம் வாஞ்சையாய் இருக்கிறது, காத்திருக்கிறது. எப்பொழுது என்னை தேற்றுவீர்? என் துன்பத்திலிருந்து, என் வேதனையின் மத்தியிலிருந்து எப்பொழுது சாமி என்னை காப்பாற்றுவீர்? உம்முடைய வாக்கின் மேல் நான் ஆவலாய் காத்திருக்கிறேன். நான் காத்து காத்து என் கண்கள் பூத்து போகிறது சுவாமி. என்னை காப்பாற்றும், என் வேதனைகளை மாற்றி போடும். புகையில் உள்ள துருத்தியை போல் ஆனேன். ஆம் கர்த்தாவே, நான் மிகவும் துன்பத்தில் இருக்கிறேன். ஆனாலும் எத்தனை வேதனைகள் வந்தாலும், எத்தனை பாடுகளை அனுபவித்தாலும் உம்முடைய வசனங்களையோ நான் மறக்க மாட்டேன். அதன்படியே நடப்பேன், உத்தமமாய் வாழ்வேன். கர்த்தாவே, என் வாழ்நாட்கள் எவ்வளவு இருக்க போகிறது அப்பா? அதாவது நம்முடைய வாழ்நாட்கள் மிகவும் கொஞ்சம்தான், சீக்கிரமாய் முடிந்து போகும். அப்படி நான் கொஞ்ச காலம் வாழ்கிற ஒரு மனித பிறவியில் இருக்கிறேன். ஆனால் எனக்கு தீங்கு செய்தவர்கள் அநேகமாய் இருக்கிறார்கள், துன்மார்க்கர் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் எப்பொழுது நியாயத்தீர்ப்பு செய்ய போகிறீர்? இந்த தீயவர்கள் எனக்கு எவ்வளவு தீமை செய்தார்கள். என் வாழ்நாள் மிகவும் குறுகியது. அப்படி இருக்க எப்பொழுதப்பா இவர்களுக்கெல்லாம் நீர் நியாயத்தீர்ப்பு செய்ய போகிறீர்? உம்முடைய வேதத்திற்கு விரோதமாக, உம்முடைய வசனத்துக்கு விரோதமாக அகங்காரிகள் எனக்கு விரோதமாக குழிகளை வெட்டினார்கள், எனக்கு தீமை செய்தார்கள். உம்முடைய வேத வசனத்தை நான் கடைபிடிக்காதபடிக்கு, அதன்படி நடக்காதபடிக்கு எனக்கு குழியை தோண்டி வைத்தார்கள், எனக்கு ஆபத்துகளை கொண்டு வந்து வைத்தார்கள். கர்த்தாவே, உம்முடைய கற்பனைகள் எல்லாம் உண்மையாய் இருக்கிறது. உம்முடைய கட்டளைகள் கற்பனைகள் எல்லாம் சத்தியமானவை. சத்தியம் நிறைந்த வார்த்தைகள் உண்மையானவை, அவைகள் சத்தியம். அப்படி இருக்க அநியாயமாய் என்னை துன்பப்படுத்துகிறார்கள். ஆம் கர்த்தாவே, அகங்காரிகள், திமிர் பிடித்தவர்கள் என்னை அநியாயமாய் எந்தவித காரணமும் இன்றி, நியாயமான காரணம் இல்லாமல் என்னை துன்பப்படுத்துகிறார்கள். நீர் எனக்கு உதவி செய்யும். கர்த்தாவே, உம்முடைய உதவியை எதிர்பார்த்திருக்கிறேன். கர்த்தாவே, இந்த பூமியிலிருந்து நான் ஒழிந்து போகும்படிக்கு, அதாவது நான் மரணம் அடையும் நிலைக்கு என்னை தள்ளினார்கள். கொஞ்சத்தில் கடைசி நிமிடத்தில் நான் தப்பித்து கொண்டேன். அந்த அளவுக்கு எனக்கு துன்பத்தை செய்தார்கள். உம்முடைய வேத வசனத்தை கை கொள்வதினால் எனக்கு அந்த அளவுக்கு தீமை செய்தார்கள். அப்படி இருந்தும் கொஞ்சத்தில் நான் பிழைத்து கொண்டேன். கடைசி நிமிடத்தில் காப்பாற்றப்பட்டேன். கர்த்தாவே, அப்படியெல்லாம் அவர்கள் செய்தும் நான் கடைசி வரைக்கும் உம்முடைய கட்டளைகளை விட்டு நான் விலகவில்லை. உம்முடைய வழிகளிலேயே நான் இப்பொழுதும் நடக்கிறேன். கர்த்தாவே, உம்முடைய கிருபையின்படியே என்னை உயிர்ப்பியும், என்னை உணர்வுள்ளவர்களாக்கும். உம்முடைய கிருபையின்படி என்னை உயிர்ப்பியும். நீர் என் மேல் வைத்த கிருபை பெரியது. உம்முடைய அன்பும் உம்முடைய இரக்கமும் மகா பெரியது. அப்படி நீர் என் மேல் கிருபை வைக்கும் போது உம்முடைய சாட்சிகளை காத்து நடப்பேன். உம்முடைய வசனங்களை நான் கேட்டு அதன்படி நடந்து காத்து கொள்வேன். பரிசுத்தமாய் வாழ்வேன். உம்முடைய கிருபை எனக்கு வேண்டும். உம்முடைய அன்பும் உம்முடைய இரக்கமும் எனக்கு தேவை சுவாமி. என்னை பாதுகாத்து கொள்ளும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். வேத வசனத்தை கை கொண்டு வாழ வேண்டும். வேத வசனத்தை தியானித்து வாழ வேண்டும். எந்த துன்பத்தின் மத்தியிலும் எவ்வளவு துயரம் வந்தாலும் வேதத்தை வசனங்களை கை கொள்வதை விட்டுவிடக்கூடாது. வழி தவறி நடக்கக்கூடாது. துன்மார்க்கர், பெருமை பிடித்தவர்கள் எவ்வளவு பேர் நமக்கு வந்து எத்தனை விதமாய் சொல்லி கர்த்தருடைய வார்த்தையை விட்டு விலக பண்ணுவார்கள். ஆனாலும் அதை நாம் கேட்கக்கூடாது. பரிசுத்தமாய் கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் கை கொண்டு நடக்க வேண்டும். அது மட்டும் அல்லாமல் கர்த்தருடைய வசனத்தை எப்பொழுதும் தியானித்துக் கொண்டிருக்க வேண்டும். அவருடைய வார்த்தைகள் நமக்கு ஜீவனாய் இருக்கிறது. அந்த ஜீவனை விட்டுவிடக் கூடாது. இந்த ஜீவன் தான் நமக்கு நித்திய ஜீவனை கொண்டு போய் நம்மை சேர்க்கும். கர்த்தருடைய வசனங்கள் நமக்கு ஜீவன். அதை புரிந்து கொள்வோம். கர்த்தர் நம்மோடு இருந்து நம்மை பாதுகாக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் நல்லவர். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். இந்த வசனங்கள் எல்லாம் நம்முடையவை, நமக்கு சொந்தமானவை. வேத புத்தகம் நம் நாசியின் சுவாசமாகட்டும். வேத புத்தகம் நம் மூச்சு காற்றாகட்டும். வேத புத்தகம் நாம் தினந்தோறும் பேசும் நம் நாவின் வார்த்தைகளாகட்டும், வசனத்தையே நாம் எப்பொழுதும் உச்சரித்துக் கொண்டிருப்போம். நாம் கேட்கும் இனிய பாடலாக வேத வசனங்கள் இருக்கட்டும். நாம் நினைக்கும் நினைவுகள் கர்த்தருடைய வார்த்தைகளாய் இருக்கட்டும். அப்பொழுது நாம் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் இருப்போம். நம்மை படைத்த நம் தேவனுக்கு நாம் பிரியமானவர்களாய் இருப்பது நமக்கு பெரும் பாக்கியம். அவர் படைத்தார், அவர் சித்தப்படி வாழ்வதே நீதியாய் இருக்கிறது. நீதியின் சூரியன் அவர். நீதியின் பிள்ளைகளாய் நாமும் மாறுவோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.